வணக்கம், நான் உங்கள் மோகனா. பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை மலர் செய்திகள். ஆரோக்கியமே ஆயுதம் ஏழு. மேனியை தங்கம் போல் தகதக வைக்கும் தக்காளி. வாங்க போகலாம். உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? தக்காளி என்றவுடன் நமக்கு உணவுப் பொருள் எல்லாம் ஞாபகம் வராது. இந்த வசனம் தான் ஞாபகம் வரும். இரத்த நிறத்தில் இருக்கும் தக்காளி என்னென்ன நன்மைகளை தருகிறது பார்ப்போம். லைகோபின் எனப்படும் முக்கியமான சத்து தான் இதன் நிறத்திற்கு, இதன் பல் மருத்துவ குணங்களுக்கும் காரணமாக அமைகிறது. இதை தவிர vitamin C, K, folic acid மற்றும் பொட்டாசியம் சத்துக்களும் உள்ளன. வீக்கத்தை குறைக்கும் தன்மை மற்றும் ஆக்சிஜன் காரணிகளால் ஏற்படும் காயங்களை குறைக்கும் தன்மையும் உள்ளது. இதன் மூலம் எல்லா விதமான புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் தக்காளிக்கு இருக்கிறது. இதில் உள்ள நார் சத்து செரிமான சக்தியை அதிகப்படுத்தி ஜீரண கோளாறுகள் வருவதை தடுக்கிறது. அதுபோலவே விட்டமின் சி எதிர்ப்பு சக்தியை கொடுத்து அடிக்கடி சளி காய்ச்சல் வருவதிலிருந்து காப்பாற்றுகிறது. இது எல்லாவற்றையும் விட முக்கியமாக இதில் இருக்கும் லைகோபின் சத்து விந்தணு விந்துக்களுக்குரிய கரு உருவாகக்கூடிய தன்மையை எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. பெண்களுக்கும் ஹார்மோன்களை சீரமைத்து ஆரோக்கியமான கருமுட்டை உருவாவதில் உதவுகிறது. கண்களில் வயதில் மூப்பின் காரணமாக ஏற்படும் மாற்றங்களை குறைத்து கண்ணை பாதுகாக்கிறது. இந்த பண்புகள் தான் மிகச்சிறந்த உணவுப் பொருள் பட்டியலில் தக்காளியை மேலே கொண்டு போய் வைக்கிறது. எவ்வளவு சாப்பிடலாம்? தக்காளியை சமைக்காமல் சாறை பருகி ஒரு நாளைக்கு இரண்டிலிருந்து மூன்று நடுத்தர அளவு தக்காளியை உண்ணலாம். தக்காளியை சமைத்து சாப்பிட்டாலும் ஒரு சில நீரில் கரையும் விட்டமின்கள் தவிர மற்றவை எல்லாம் கிடைக்கும். இதை சொன்னது யார் தெரியுமாங்க? மகப்பேறு மருத்துவர் ஜெயஸ்ரீ சர்மாங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து eight nine two five eight nine two five seven six seven சிக்ஸுங்க. Eight nine two five seven six four one four eight eight nine two five seven six four one four eight. இதை பாருங்க, இவங்க தான் ஜெயஸ்ரீ சர்மாங்க.
மேலும் தக்காளி சாஸ் தக்காளியிலிருந்து சத்துக்கள் கிடைத்தாலும் அதிக அளவு உப்பு கரையும் சேர்க்கும் பொழுது அதனுடைய இயல்பான நற்குணங்கள் குறையும். தக்காளி அலர்ஜி ஆகுமா? தக்காளி சாப்பிட்டால் சைனஸ் வருமா? தக்காளி சாப்பிட்டால் கிட்னியில் கல் வருமா? ஒரு சிலருக்கு தக்காளி ஒத்துக்கொள்ளாமல் இருக்கலாம். ஒவ்வம்மை கூட ஏற்படலாம், ஒவ்வம்மை கூடலாம். அதுபோலவே உம்ம உவ்வம்மை இருப்பவர்களுக்கு தக்காளி சாப்பிட்டால் சைனஸ் தொந்தரவு அதிகமாகலாம். அவர்கள் மருத்துவரின் அறிவுரையை பின்பற்றவும். பொதுவாக தக்காளியில் ஆக்சலேட் சத்து அதிகமாக இருப்பதால் கற்கள் உருவாகலாம். அவரவர் உடல் வாகை பொறுத்துத்தான் சிறுநீரக கற்கள் உண்டாகும். எனவே சிறுநீரக கற்கள் இருப்பவர்கள் தக்காளி சாப்பிடுவதை தவிர்க்கவும். மற்றவர்கள் தக்காளி எடுத்துக்கொண்டால் நிறைய தண்ணீர் குடித்தால் கற்கள் உருவாகாது. அதுபோலவே சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்களுக்கு தக்காளி சாப்பிடுவதை தவிர்க்கலாம். தக்காளி எப்படி வளர்கிறது? தக்காளி எளிதாக வீட்டில் வளரும் செடி. இந்த எந்த போஷாக்கும் கிடைக்காது. விதையோ அழுகி போன தக்காளியோ நீர் வரும் இடங்களில் தூக்கி எறிந்தாலோ அழகா வளர்ந்து கிலோ கணக்கில் தக்காளியாய் காய்த்து தள்ளிவிடும். ஒரு செடி வளர்ந்து காய்ப்பதற்கு இரண்டிலிருந்து மூன்று மாதங்கள் ஆகும். தக்காளியின் இனிப்பும் புளிப்பும் சாறும் பல்வேறு விதமான உணவு பண்டங்களிலும் அதை ஒரு முக்கியமான கூட்டு பொருளாகிறது. எப்படி சாப்பிடலாம்? தக்காளியின் இனிப்பும் புளிப்பும் சாறும் பல்வேறு விதமான உணவு பண்டங்களில் அதே ஒரு முக்கியமான கூட்டு பொருளாகிறது. ரசம் என்றால் தக்காளி ரசம் தான். அதுபோலவே சூப்பு என்றால் தக்காளி சூப்பு தான். சாம்பார், பச்சடி, சோறு, ஊறுகாய், கூட்டு, தக்காளி சட்னி இது தவிர பலவிதமான உணவுகளிலும் புளிப்பாகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படுகிறது. இது மட்டுமா, இன்றைய ஜென்சி குழந்தைகளின் விருப்பமாக இருக்கும் பாஸ்தா, பீட்சா, டெரிமோட்டா, சாஸ், சாலட், சாண்ட்விச் என்ற எதுவும் தக்காளி இல்லாமல் முடியாது. இறுதியாக அழகி அழகிற்கு தக்காளி சாற்றை முகத்தில் நன்றாக தடவி முகத்தை கழுவினால் முகம் பளிச்சென்று இருக்கும். இது ஒரு எளிதான அழகு குறிப்பு ஆகும். தக்காளியை அரைத்து வடிகட்டி தினமும் குடித்தால் தோல் மினுமினுப்பு ஏறும், தங்கம் போல் தோல் தக தகவென்று இருக்கும், முக சுருக்கள் மறையும், இளமை பொலிவோடு பொலிவோடு வலம் வரலாம். குறைந்தபட்சம் வீட்டில் செய்யும் தக்காளி ரசத்தையாவது வீணாக்காமல் சாப்பிடுவோம். இத்துடன் இந்த மாலை மலர் செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியோடு நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் டாடா பை பை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி. உங்கள் ஆர் மோகனா.